ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம ஒரு அழகான பூஜா ப்ராடக்ட் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா பெருமாளோட பாதம். பொதுவாகவே நம்ம எல்லாருமே வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பெருமாள் ஃபோட்டோ வந்து வச்சுருப்போம். ஸோ ஒரு சிலர் மட்டும்தான் அந்த பெருமாளோட பாதம் வச்சு பூஜை செய்வாங்க. ஸோ அந்த வகையில் இன்னைக்கு நம்ம ஷாப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குட்டியாக காம்பேக்டாக அழகாக இருக்கக்கூடிய பெருமாள் பாதமும் வந்திருக்கு. ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அதோட ப்ரைஸ் அண்ட் சைஸ் டீட்டெயில்ஸ் இது எல்லாமே கிளியராக இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்னேன் இல்லைங்களா, இதுதான் அந்த perumal paadham. So இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா கரெக்டாக சின்ன சைஸில் அழகாக பூஜையில் நம்ம வச்சு பூஜை செய்கிறதுக்கான ஒரு அளவில் வந்து இருக்குது. ஸோ இது பியூர் பிராஸ் மெட்டீரியல் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ மேலே வந்து அந்த பெருமாளோட பாதம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது கீழே அந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா அந்த நாமம், சங்கு, சக்கரம் இதோட வடிவமைப்பு எல்லாமே வந்து இருக்குது. ஸோ உள்ளுக்குள்ளே இது போல் தான் இருக்கும். ஸோ என்னோடய கையில் வச்சு காமிக்கிறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அந்த பாதம் எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா தெளிவான வடிவமைப்பில் வந்து இருக்குது. ஸோ அதேமாதிரி பார்த்திங்கன்னா இந்த நாமம், சங்கு, சக்கரம் எல்லாமே வந்து நல்லா தெளிவாக உங்களுக்கு வந்து அச்சு இருக்குது ஃப்ரெண்ட்ஸு. ஸோ ரொம்ப சின்ன பூஜை அறையாக இருந்தாலும் கூட நீங்கள் அழகாக ஒரு தட்டில் வச்சு இந்த பெருமாள் பாதத்துக்கு நம்ம பூஜை செய்யலாம். ஸோ இந்த பெருமாள் பாதத்தோட அளவு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ஒன்றரை இன்ச் அகலம் வருது. அது ஹைட்டும் பார்த்திங்கன்னா ஒன்றரை இன்ச் டேப் மெஷர்மெண்ட்டில் நான் சொல்லிகிட்ருக்கேன். ஸோ இந்த டிசைன், இந்த perumal paadham உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ பார்க்கக்கூடிய இந்த அழகான perumal paadham வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்மளோட ஷாப்பில் அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸு. ஸோ பார்க்கக்கூடிய இந்த கலெக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, தேவைப்படுது அப்படின்னா வழக்கம் போல் நம்ம ஷாப் நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்களோட ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கொரியர் மூலியமாக எல்லா ஏரியாவுக்கும் நாங்கள் சேஃபாக சென்ட் பண்ணி விட்டுருவோம்.